ஆதிப்புள்ளியை மையமாகவும் ஒய் அச்சின் மீது குவியங்களையும் கொண்ட நீள்வட்ட தொகுப்பின் வகைக்கெழு சமன்பாடை காண்க. ஃபர்ஸ்ட் நாம நமக்கு தேவையான நீள்வட்டத்தினுடைய சமன்பாடு எழுதிக்கலாம். X square by b square plus y square by a square is equal to 1. இதுதான் நமக்கு தேவையான நீள்வட்ட குடும்பத்தினுடைய சமன்பாடு. ஃபர்ஸ்ட் நம்ம இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து கொஞ்சம் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏபி எல்லாம் வந்து மேலே கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு இங்கே எல்சிஎம் எடுத்தோம்னா a square x square plus b square y square divided by a square b square அப்படின்னு கிடைக்கும். This is equal to 1. இந்த ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயரையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு a square x square plus b square y square is equal to a square b square. நம்மளோட எய்ம் இந்த ஏபி இல்லாத ஒரு வகைக்கெழு சமன்பாடு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இதை ஒருக்கா எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். So differentiate with respect to x. Okay, so எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன கிடைக்கும்? இங்கே ஏ ஸ்கொயர் அப்படியே இருக்கும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் 2x கிடைக்கும். ப்ளஸ் இங்கே பி ஸ்கொயர்டும் அப்படியே இருக்கும். ஒய் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் 2y பெருக்கல் dy by dx கிடைக்கும். This is equal to இது வந்து மாறிலிங்கிறனால பூஜ்ஜியமாக மாறிடும். இப்போ நான் இந்த டைம் மட்டும் இங்கே வச்சுக்கிறேன் நான். ஸோ ஏ ஸ்கொயர் அதாவது 2a square x is equal to இது அந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன் நான். மைனஸ் 2b square y இருக்குது. இந்த dy by dx நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து ஒய் டேஷ் அப்படின்னு ஷார்ட் ரொட்டேஷன் எழுதிக்கிறேன். ஏன் அப்படின்னா பின்னமாக எழுதும்போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அதனால அப்படி எழுதிக்கிறேன். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து ஏ ஸ்கொயர் அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். So a square is equal to நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா minus b square y by x y dash அப்படின்னு கிடைச்சிருக்குது. இதுக்கு ஈக்குவேஷன் 2 அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன் நான். இதுக்கு ஈக்குவேஷன் வந்து 1 அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன். இப்போ வந்து ரெண்டை வந்து 1ல வந்து சப்ஸ்டிட் பண்ணுறேன். ஸோ இங்கே என்ன இருக்குது அப்படின்னா minus b square y by x y dash, அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ் ஸ்கொயர், ஓகே, ப்ளஸ் இங்கே b square y square is equal to நமக்கு இங்கே என்ன இருக்குது, ஏ ஸ்கொயருக்கு மறுபடியும் அதை யூஸ் பண்ணுறேன் நான், minus b square y by x y dash, இங்கே மறுபடி ஒரு பி ஸ்கொயர் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து இந்த எக்ஸையும் இங்கே உள்ள ஒரு எக்ஸையும் வந்து கேன்சல் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இந்த பி ஸ்கொயரை வந்து பொதுவாக இங்கே வெளியில் எடுக்கிறேன் நான். ஸோ பி ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே என்ன இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர்டு இருக்கும். ஓகே, ஸோ இந்த டைமில் ஒய் ஸ்கொயர்டு வந்துருச்சு. இந்த டைமில் என்னது மைனஸ், இங்கே வந்து என்னது ஒரு ஒய் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே வந்து என்னது ஒரு ஒய் டேஷ் இருக்குது. Okay, so this is equal to இங்கே வந்து என்னது நமக்கு minus b square y by x y dash b square. So ஒரு பி ஸ்கொயர் ஒரு பி ஸ்கொயர் வந்து நம்ம வந்து கேன்சல் பண்ணிடலாம்.
ஸோ நம்மளுடைய நெக்ஸ்ட் எய்ம் வந்து என்னது, இந்த பி ஸ்கொயரை வந்து ரிமூவ் பண்ணணும். ஓகே, ஸோ அதனால இந்த பி ஸ்கொயரை மட்டும் என்னது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் அந்த பக்கம் வந்துக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் பை ஒய்யா மாறிடும். So x by y y dash. Okay, இதால் வந்து இதை பெருக்கிறோம். So y square minus y x y dash is equal to minus b square. Okay, so இப்போ வந்து இதை வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே எக்ஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் இங்கே x square y y dash divided by y y dash. This is equal to minus b square. இங்கே பார்க்கும்போது என்ன இருக்குன்னா இங்கேயும் ஒரு ஒய் ஒய் டேஷ் இருக்குது, இங்கேயும் ஒரு ஒய் ஒய் டேஷ் இருக்குது. ஸோ அதனால் சிம்ப்ளை பண்ணுறோன்னா நமக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் minus b square is equal to நமக்கு என்னது x y square divided by y y dash minus இங்கே x square y y dash divided by y y dash. Okay, so நமக்கு இந்த ஒரு ஒய் ஒய் டேஷ் இந்த ஒரு ஒய் டேஷ் கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு ஒய் இந்த ஒரு ஒய் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து b square is equal to x square, அதாவது இந்த டேர்ம் மைனஸ் இங்கே வந்து என்னது நமக்கு x y divided by y dash. இதை வந்து ஈக்குவேஷன் 3 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இதை வந்து எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். So differentiate 3 with respect to x. Okay, so எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது இந்த டைம் என்னது 0 மாறிடும், இந்த டைம் என்னது 2x அப்படின்னு மாறிடும், இந்த டைம் என்னது மைனஸ் இங்கே யூவி மெத்தட், அதாவது என்னது வகுத்தல் விதியை பயன்படுத்தணும். ஸோ இங்கே வந்து என்னது ஒய் டேஷ் அதனுடைய ஸ்கொயர். ஓகே, ஸோ ஒய் டேஷை வச்சுக்கிட்டு இங்கே எக்ஸ் ஒய்யை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம். இங்கே வந்து என்னது பெருக்கல் விதியை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ எக்ஸை வச்சுக்கிட்டு ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒய் டேஷ், அப்புறம் ப்ளஸ் ஒய்யை வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் 1. ஸோ இந்த டைம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மைனஸ் நம்ம வந்து என்னது எக்ஸ் ஒய்யை வச்சுக்கிட்டு இந்த ஒய் டேஷை டிஃபரன்ஷியேட் பண்ணோம், நமக்கு என்னது ஒய் டபுள் டேஷ் கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஒய் டேஷ் ஸ்கொயரால ரெண்டு பக்கம் பெருக்கிறேன். பெருக்கும்போது என்ன கிடைக்கும், இங்கே 0 is equal to 2x y dash square. Okay, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே மைனஸ் இதை உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குங்க, already minus y dash x y dash. Okay, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்குது minus y dash y. Okay, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் நமக்கு x y y double dash. So first என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா x y y double dash term எழுதிக்கலாம். So x y y double dash, அதுக்கப்புறம் ஒய் டேஷ் டேர்ம் என்னது இங்கே வந்து இருக்கு, இங்கேயும் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கேயும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஸ்கொயர் உள்ள டேர்ம் எழுதிக்கலாம். ஸோ நமக்கு plus 2x y dash square. Okay, அதுக்கப்புறம் என்னது இங்கே வந்து என்ன இருக்கு Y dash y dash இருக்குது. ஸோ அதனால் என்னது y dash square. So minus x y dash square. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது minus y y dash is equal to 0. Okay, so இப்போ வந்து இதை வந்து இன்னும் ஃபர்தராக சிம்ப்ளை பண்ணலாம். So x y y double dash. Okay, இது வந்து என்னது ப்ளஸ் 2x, இது வந்து மைனஸ் எக்ஸ், அதனால ப்ளஸ் எக்ஸ் ஒய் டேஷ் அதனுடைய ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் minus y y dash is equal to 0. இதுதான் நமக்கு தேவையான நீள்வட்ட குடும்பத்தினுடைய வகைக்கெழு சமன்பாடு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.